Hey guys, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி நம்ம ஷாப் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் செய்யலான்னு பார்க்கலாமா? ஆஃப் கேஜ் போன்லெஸ் சிக்கன் நம்ம எடுத்துருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. Chicken sixty five masala two spoon add பண்ணியிருக்கேன். Chilli powder two spoon add பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒன் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். Chilli powder sixty five masala இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். Ginger garlic one spoon add பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. கர்ட் ஒன் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட வாஷ் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் மேரினேட் பண்ண சிக்கனை கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது சில பேர் எக் யூஸ் பண்ணுவாங்க. நான் எக் யூஸ் பண்ணலை. எனக்கு பர்சனலாக எக் யூஸ் பண்ணுற ஃப்ளேவர் பிடிக்கல. ஒரு டைம் எக் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் எண்ணெயிலலாம் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு எக் யூஸ் பண்ணுற ஃப்ளேவர் பிடிக்கல. இதில் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணுவாங்க, அது கிறிஸ்பியாக வரும். நான் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. நான் பண்ணியிருக்க ப்ராசஸில் பண்ணாலே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Half an hour one hour மசாலாவோட நல்லா ஊறின சிக்கனை எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் எண்ணெயில் தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு குழியான பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் ஹீட் ஆனதும் சிக்கனை நல்லா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சிக்கனை போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுங்க. ரொம்ப கருக வச்சிடாமல் நம்மளுக்கு என்ன கலரு வெந்து வரணும் சிக்கன் சொல்லிட்டு எல்லாமே தெரியும். ஸோ அந்த பார்த்து பக்குவமாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான கலர்ஃபுல்லான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. சூப்பரான சுட சுட chicken sixty five ready serve பண்ணுறதுக்கு நம்ம இது கூடவே லெமன் கட் பண்ணிக்கலாம். ஆனியன் கட் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி ப்ராசஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். See you.